இந்த விஜய் அரசியலுக்கு வருவாரா?
ஆ, கன்ஃபார்ம் வந்துருவானுங்க சார்.
வந்த வெளில வர. வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் சுகமா இருக்கீங்களா? நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த ARV Loshan AR vlogs மூலமாக உங்களை சந்திக்கிறேன். நீண்ட காலமாக பயண காணொலி இடத்தையும் பதிவிடவில்லை. ஆனால் உங்களை நிறைய பேர் ஞாபகம் வைத்து இந்தியா போகிறதுக்கெல்லாம் பேக் பண்ணியிருந்தீங்களே, எங்கே காணொலி ஒன்றையும் காணவில்லை என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அது சரி, ஒரு விடுமுறை பயணத்தை மேற்கொண்டு நாலு பேர் போகிறதுக்கு எதுக்கு இத்தனை பெட்டிகள் என்று சொல்லி நீங்கள் கேட்டால், இந்த பெட்டிகளுக்கு பின்னால் பெட்டிகளுக்கு உள்ளே இருக்கிற ரகசியங்களை நீங்கள் Lovesuki Loshan youtube சேனலுக்கு போனால் போய் தெரிஞ்சு கொள்ளலாம். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், உங்களுக்கான டிராவல் பேக்கிங் ஐடியாஸ் கூட கிடைக்கும். இப்போ இருந்து எங்கள் பயணம் ஆரம்பிக்க போகிறது. இது இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த பிறகு நாங்கள் பதிவிடும் முதலாவது விமான பயணம் மட்டுமல்ல, எங்களுக்கு மிக நீண்ட காலத்துக்கு பிறகு வெளிநாட்டு பயணம் ஒன்று. இது மட்டுமல்லாமல் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு நீண்ட விடுமுறை, பத்து நாட்களுக்கு மேலே நாங்கள் நான்கு பேரும் ஒன்றாக கழிக்க போகின்ற ஒரு விடுமுறை என்ற காரணத்தால் தானாகவே இயல்பான ஒரு உற்சாகம் எங்களுக்குள் தொற்றியிருந்தது. ஒரு சனிக்கிழமை அதிகாலை வேளையில் எங்களுடைய இந்தியா நோக்கிய சென்னை நோக்கிய பயணம் ஆரம்பித்தது. எங்கள் நீண்ட பயணத்தில் நிறைய சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கின்றன. அதுபோல பயனுள்ள விடயங்கள் பலவும் வரப்போகின்றன. உங்களையும் சேர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். இந்த காணொலியை பார்க்கின்ற உங்களில் நிறைய பேர் எங்களை விட அதிகமான விமான பயணங்கள் எல்லாம் மேற்கொண்டிருக்கலாம். சென்னைக்கு பல தடவை போய் வந்திருக்கலாம். ஆனால் ஒன்று எங்களிடமிருந்து ஒரு ஃப்ரீ அட்வைஸ் உங்களுக்கு, அவ்வாறு பயணிக்கும் போது, அதுவும் இப்போது நூற்றுக்கணக்கான புதிய புதிய ஏர்லைன்ஸ் எல்லாம் முளைத்திருக்கிற நேரத்தில் நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் பறந்தாலும் முதலில் உங்களது பயண ஒழுங்குகளை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் புக்கிங் ஏஜென்ட்ஸ் மூலமாக புக் செய்வதாக இருந்தால் ஒன்றுக்கு இரண்டுக்கு மூன்று தடவை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வெளியே வந்துட்டோம். நாங்கள் ஒரு நாள் லேட்டாக போகிறது இல்லை. இன்றைக்கு ஏர்லைன்ஸில் சின்ன மிஸ்டேக் கொண்டு லேட் ஆக்கிட்டாங்க. அதால் என்ன ஒரு லாபம் ஒன்று கிடைச்சிருக்கு, பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட்டாக மாற்றிருக்காங்க. ஆனால் டிக்கெட் மட்டும் தான் பிஸ்னஸ் கிளாஸ், இமிக்ரேஷன் எல்லாம் ஒரே கியூ தான். எங்களது டிக்கெட் சரியான முறையில் பதியப்பட்டிருந்தும் விமான சேவையின் தவறின் காரணமாக கொஞ்சம் தாமதமாச்சு. அதுவும் நல்லதாக போச்சு. எங்களை காத்திருக்க வைத்ததுக்கு மன்னிப்பு கோரி விமான நிறுவனம் எங்களது சாதாரண எக்கனாமிக் கிளாஸை பிஸ்னஸ் கிளாஸாக மாற்றி தந்தது மிகப்பெரிய சுவாரஸ்யமான அனுபவம். என்ன ஒரு நாற்பத்தைந்து நிமிட பயணத்துக்கு பிஸ்னஸ் கிளாஸான்னு கேட்டால் பரவாயில்லை, அனுபவிச்சுட்டு போவோம்.
ஆரம்பிக்கும் போதே இப்படி அட்வென்ச்சரோடு ஆரம்பிக்கிறோமா? தனியாக பயணம், கடைசி நேரத்தில் ஃப்ளைட்டில் ஏறுறது, இப்படியான விஷயங்கள்னு சொல்லி நீங்கள் கேட்டால், இந்த தமிழ்நாட்டுக்கான எங்களது பயணத்தில் எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான விஷயங்கள், நிறைய திருப்புமுனைகள், நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத விடயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. அதில் பயண காணொலிகள், சுற்றுலா தலங்கள், பிரசித்தி பெற்ற இடங்கள், சில முக்கியமானவர்களின் சந்திப்பாகிய விடயங்களை இந்த சேனலில் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பெண்களுக்கு மிக பிடித்த விஷயங்கள், குறிப்பாக ஷாப்பிங் போன்ற விஷயங்களை பார்ப்பதாக இருந்தால் லவ்சிகியின் சேனல் இருக்கு. லவ்சிகி லோஷன் மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
நாங்கள் தான் கடைசி.
இந்த விமான நிலையத்துக்கு வாரதெல்லாம் டைம் பண்ணி முற்கூட்டிய நேரத்துக்கு வந்தும் கூட ரொம்ப தாமதமாக கடைசியாகத்தான் நாங்கள் அனுப்பி வைக்கப்பட்டோம். ஆனால் என்ன, விஐபி மாதிரி தனியாக இந்த ஷட்டிலில் நாங்கள் விமானத்தை சென்று சேர்வது கூட ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், நம்மளோட குட்டி மேடம் லோஷவிக்கு இருக்கிற பெரிய ஒரு உற்சாகம். காரணம், சென்னைக்கு அவ போகிற முதல் தரம் இதுதான்.
சார் பரவாயில்ல.
எங்களுக்கெல்லாம் டூ டி டூ சி two D ஹர்ஷிக் தான் தனியாக
ஏன்னா பிஸ்னஸ் கிளாஸ் தந்தா காணும்.
அவன் அதுலயே இருக்கணும். அப்படியே போட்டதுலயே இருக்கான்.
பிரச்சனை இல்லை.
இருக்கலாம்.
ஆ இருக்கேன்
ஆமா படம் இருக்கும், ஆமா இருக்கும் அப்படியா?
சார், இருக்கலாம்னா இருக்கேன். விண்டோ சீட் இருந்தால் காணும் எனக்கு.
ம்
லவனி எங்கே இருக்குன்னு பொறுத்து.
நல்ல நல்லா
ஓ ஆச்சரியமாக நாங்கள் ஏர்லியாக வந்து நாங்கள் எப்படியும் லேட்டாக தான் வந்தோம்.
ஆமாம், ஏர்போர்ட் வந்து கனடாவுக்கு போன ஃப்ளைட்டு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் இருக்கு. ஆனால் என்ன, நம்மளோட வரதுக்கு போய் ஜாலியாக போய் வந்து வேலை பார்த்தீங்களா? எப்படி பெல்ட் எடுத்துருக்கா? பிளேன்ல ஏறித்தானே பெல்ட் போடணும், என்னடா அதுக்கு முதலே அவன் பெல்ட் போடுறானேன்னு சொல்லி நீங்கள் பார்த்தா, அந்த செக்கிங் நேரம் கழட்டின பெல்ட்டை போடணும்னு சொல்லி ஞாபகம் உள்ளே ஏற நேரம் தான் வந்தது. மெலிஞ்சிருக்கேன் தானே, அப்போ அதால் உடனே பெல்ட்டையும் போட்டு கொஞ்சம் டைட் ஆக்கிட்டே உள்ளே ஏறுவோம்னு சொல்லி தான் இந்த முயற்சி.
வெளிக்கிட்டாச்சு.
வந்து சேர்ந்துட்டோம். பயங்கர கம்ஃபர்டபுள் சீட். அவருக்கு நினைவு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
சரி.
ලෝහමය තලය අනෙක් පසට ඉතා තැන්පත් කරන්න. ආසන පටිය ඔබේ බඳ වටා තිබිය යුතුය.
ஏர்கிராஃப்ட்லேருந்து ஃபர்ஸ்ட்டாக வெளியில வந்தாக்கள் நாங்கள் தான்.
சென்னை வந்துட்டோம்.
இங்கே லோஷரி ஃபர்ஸ்ட் விசிட் சென்னைக்கு எப்படி இருக்கு? விமானத்திலிருந்து சென்னை விமான நிலையத்தில் இறங்கி கால் பதித்தவுடன் எங்களில் அநேகருக்கு ஏற்படுகின்ற உணர்வு உங்களில் பலருக்கும் கூட அப்படி ஏற்பட்டிருக்கக்கூடும். ஏதோ ஒரு பழக்கப்பட்ட இடத்துக்கு போகின்ற உணர்வு, எங்களுக்கு மிகவும் பழக்கமான ஒரு இடத்தில் கால் பதிக்கின்ற உணர்வு. சென்னை அண்ணா சர்வதேச விமான நிலையத்தில் நாங்கள் கால் பதித்தவுடன் காண்கின்ற சில காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம். அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஸ்தாபகர், தமிழகத்திலே திமுக ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கியவர். அறிஞர் அண்ணா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற சி என் அண்ணாதுரை ஞாபகார்த்த விமான நிலையம் இது, சென்னை சர்வதேச விமான நிலையம்.
எங்கடா இது என்ன? எஸ்.
காண்கின்ற காட்சிகள் அத்தனையும் கண்ணுக்கு விருந்தாக அமைந்திருக்கின்றன. மிக பொலிவோடு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முதல் மீளுருவாக்கம் செய்யப்பட்ட இந்த விமான நிலையம் புத்தம் புது பொலிவோடு பேணப்படுவது மகிழ்ச்சியானது. எங்கு பார்த்தாலும் தமிழ் ஒலிக்கிறது. எனக்கு மிக பிடித்த டிகாஷன் காஃபியின் வாசம் எங்கு பார்த்தாலும் எட்டி பார்க்கிறது. தமிழ் முகங்கள், அன்போடு வரவேற்கின்ற குரல்கள், எங்கு பார்த்தாலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் ஒலிக்கின்ற வித்தியாசமான மொழி நடைகளை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. நான் மிக முக்கியமாக குறிப்பிட்டு காட்ட வேண்டிய ஒன்று, இந்த விமான நிலையத்தை மிகச் சுத்தமாக பேணுகின்றார்கள். காரணம், பல இடங்களில் சென்னையை பொதுவாக சிங்கப்பூர், கொழும்பு போன்ற பல்வேறு நகரங்களோடு ஒப்பிட்டு சென்னை கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் காணப்படுகிறது என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் விமான நிலையம் வேறு அழகாக இருக்கிறது. இந்த சுவர் ஓவிய பகுதியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை ஞாபகப்படுத்துகின்ற சுவர் ஓவியம்.
அப்படியே தஞ்சாவூர் மற்றும் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களை ஓவியங்களாக, சுவர் ஓவியங்களாக விமான நிலைய உட்சுவர்களில் தீட்டியிருக்கின்றார்கள். மிக அற்புதமாக தீட்டப்பட்டிருக்கின்றன. மிக நேர்த்தியாக அது பேணப்பட்டு வருவதை நாங்கள் பார்த்தோம். பொருத்தமான ஒளி விளக்குகள் இங்கே பொருத்தப்படுகின்றன. இது தமிழர் கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகின்ற சுவர் ஓவிய பகுதிகள். ஒன்று இந்த அரைவல் வருகை பகுதியிலும், அதுபோல புறப்பாடு பகுதி டிபார்ச்சர் லோஞ்சிலும் இப்படியான ஓவியத்தை கண்டோம். மிக சுறுசுறுப்பாக அந்த காலை வேளையிலும் இயங்கிக் கொண்டிருந்த சென்னை விமான நிலையத்தில் எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்கவில்லை. இது சென்னை விமான நிலையத்தின் டியூட்டி ஃப்ரீ பகுதி. இந்த பகுதியிலே ஷாப்பிங் செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு எதுவும் இருக்கவில்லை. சென்னையிலே ஷாப்பிங்க்கும் முக்கியமாக வந்தோம். எங்க பெரிய மேடம் லவ்சுகி கட்டாயமாக சென்னையை ஒரு கை பார்க்காமல் திரும்ப மாட்டார் என்று சொல்லி தெரியும். ஆனால் டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிங் எதுவும் இருக்கவில்லை. நேர்த்தியாக எங்களுக்கு கொஞ்சம் நேரம் இருந்ததன் காரணமாக இங்கே எங்களை வரவேற்க காத்திருந்த எங்களுடைய வாகன ஓட்டுநர் வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கின்ற வேளையில் இன்னும் பல அழகான கலைநயமிக்க பகுதிகளை நாங்கள் பார்த்து கொண்டே சென்னை விமான நிலையத்தின் மிக நீண்ட தூர பகுதியை கடந்து வெளியே வருவதற்கான எங்களது ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தோம். அழகு இருந்த நேர்த்தி, இது போல சுத்தம், இந்த மூன்று விடயங்களை நாங்கள் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். உண்மையில் சென்னை விமான நிலையத்துக்கு பாராட்டுக்கள். அண்மையில் நான் மும்பைக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது டிரான்சிட்டாக மட்டுமே இந்த சென்னை விமான நிலையத்தை பயன்படுத்தியதாலும் இதையெல்லாம் முன்பு எனக்கு ரசிக்க முடியாமல் போனது என்று தோன்றுகின்றது. இந்த அழகான உயரமான தூண்களை பற்றி குறிப்பிட வேண்டும். முன்பு விவேக் ஒரு படத்துல சொல்வார், சென்னை விமான நிலையத்தில் அடிக்கடி மேலே இருக்கின்ற இந்த பகுதியெல்லாம் உடைந்து விடுகிறது என்று சொன்னேன். ஆனால் அந்த குறையெல்லாம் இல்லாமல் மிக நேர்த்தியாக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த தூண் அமைப்புகளுக்கு நிச்சயமாக பாராட்டுகள். மேலே பொருத்தப்பட்டுகின்ற இந்த மின்விளக்கு அலங்காரம் மிக நேர்த்தியாக எனக்கு ரொம்ப பிடித்ததாக இருந்தது. கண்ணுக்கு குளுமையாகவும் அதேவேளை பகல் மற்றும் இரவு நேரங்களுக்கு பொருத்தமான மின்விளக்குகள் பொருத்தப்பட்டிருப்பதும் உண்மையில் பாராட்டக்கூடிய விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அம்பேத்கர் அவருக்கு
எங்களை வரவேற்க அழைத்துச் செல்ல விமான நிலையத்துக்கு வந்தவர் எங்களுக்கான வாகன சாரதியாக, வழிகாட்டியாக, வழித்துணையாக இருக்க போகின்றவரின் பெயர் அம்பேத்கர். இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமான பேர் இல்லையா?
எங்க? ஆ, அந்த இடத்துல. ஓ ஆமா, டாக்ஸி. ஆ ரைட். எங்க அந்த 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 மேலையா? ஓ ஆமா. ஆ, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்ப நாங்கள் நேரம் வந்தா வந்தோம் சரி, வண்டி விட்டுருங்க. ஆ ஓ ஆ, நீங்க அப்படி நேரம் வரீங்க சார். நாங்கள் தம்பி தம்பி
ஸ்டார்பக்ஸ் இருக்கு.
எங்க சார்?
இந்த பச்சை கலர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஆ, இந்த ஸ்டார்பக்ஸ்.
நிறைய பேர் கிரவுண்ட் ஆயிடுச்சு. இது ஆமா, இதான் ஏஇ ஏஇ மோல இ அது அது இஏ மோல நான் அதை போட்டு இது இது ஏஇ.
எங்கள் வீட்டில் எல்லோரும் காஃபி பிரியர்கள். எனவே இந்த காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்டார்பக்ஸ்லேயே முடிக்கலாம் என்று தான் நம்ம பெரியவர் ஹர்ஷு பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் விடிய காலை வெளிக்கிட்ட பயணம், அதுவும் விமான நிலையத்தில் மூன்று மணித்தியாலம், அதுக்கு பிறகு இந்த விமான பயணம் எல்லாம் மேற்கொண்டு கொஞ்சம் களைப்பு சோர்வு இருப்பதன் காரணமாக ஹோட்டலுக்கு போய் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கு பிறகு எங்கேயாவது காலை உணவு எடுக்கலாம்னு சொல்லி நான் திட்டம் போட்டேன். ஹர்ஷுவுக்கு அவ்வளோ பெருசாக பிடிக்கவில்லை. ஆனால் இந்த நாங்கள் கொஞ்சத்துக்கு முதல் பேசி கொண்டதோமே மால், இப்படியான மால் எதுக்காவது போயிட்டு அதுக்கு பிறகு கட்டாயமாக ஸ்டார்பக்ஸ் கூட்டிட்டு போறேன் என்று உறுதிமொழி வழங்கியதன் காரணமாக ஓரளவு ஷேப் பண்ணியாச்சு. இது ஏரோ ஹப். இந்த இடத்துல தான் நம்ம அம்பேத்கர் எங்களை காத்திருக்க சொன்னார். எனவே அங்கே நாங்கள் காத்திருக்கும் இடத்துக்கு இப்போது போய் கொண்டிருக்கிறோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் வந்து கொண்டிருக்கீங்க.
இப்போ ஏர்போர்ட்ல வெளியே வந்துட்டுருக்கேன். ஆ சார் சொல்லிட்டாரா? சரி ஓகே. ஆ அம்பாள் நகர் பஸ் ஸ்டாப் வந்து கால் பண்ணுறேன்.
ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கூட வரோம் சென்னை. சென்னையில் என்ன ஸ்பெஷல் இப்போ?
சொல்லுங்கள் சார்.
ஆ இப்போ என்ன ஸ்பெஷல் லேட்டஸ்டா?
இப்போ லேட்டஸ்ட்டுன்னு பார்த்தா அதே தான் இருக்கிறது தான் சார் இருக்குது எல்லாமே. பீச்சு, கோயில்.
எல்லாம் வளமையாக இருக்கிறதா இருக்கு. புதுசாக எதுவும் வரலையா?
ஆமாம் சார். புதுசான இது ஆமாம், ஸ்டார் பாக்ஸ் தான் வந்துருக்கு சார்.
ஸ்டார்பக்ஸ் அதெல்லாம் வந்திருக்கு அப்படியே. ஓகே.
மீதி ஹோட்டல் நீங்கள் நினைக்கிற ஹோட்டல்லாம் இருக்குதா சார்?
ம் லாங் டிஸ்டன்ஸ் போகலாம் தானே? என்ன மதுரை போகிறோன்னு சொன்னால் நாங்கள் பார்த்தோம் போகிற வழியில் ரெண்டு மூணு இடங்கள் ஸ்டாப் பண்ணி போகிறதுக்கு ஒரு த்ரீ டேஸ் ட்ரிப் மாதிரி.
ஆ போகலாம் போகலாம் சார், போகலாம். ஆ ஆ சரிங்க சார்.
எங்கெங்கே ஸ்டே பண்ணலாம், எந்தெந்த லொக்கேஷன் நார்மலாக அப்படி மதுரை போகிறவங்க ரோட் ட்ரிப் மாதிரி போகிறவங்க எங்கெங்கே நிற்பாங்க?
மதுரை போகிற பொழுது நம்ம பாண்டிச்சேரி போய் தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து மதுரை போயிடலாம்.
தஞ்சாவூர், ம் ஆ காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம்னா இங்கே தான் இருக்குது.
வேறு ரூட் அது. ம்
அது டெஸ்ட் பண்ணோம்னா நேராக காஞ்சிபுரம் பார்த்துட்டு.
இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இருக்கு.
பிரியாணி தான் போட்டுருக்கேன்.
டென் தேர்ட்டிக்கு அரைவல்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சுரேந்தர் டென் தேர்ட்டின்னு சொன்னேன். டென் டுவெண்ட்டி தான் போட்டு தான் டென் தேர்ட்டின்னு சொன்னேன்.
ம்
பார்த்தா எல்லாம் வந்தாச்சு, டைமுக்கெல்லாம் வந்துட்டாங்க.
நான்
ஃப்ளைட்லாம் டைம் வந்து உள்ள இமிக்ரேஷனில் ஆக்கள் டைம் குறைவு. இப்போ கஸ்டம்ஸ் வச்சு ரொம்ப ஸ்லோவாக தான் செக் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ஓகே சார்.
அப்புறம் அவர் ரொம்ப நல்லா பேசினார். சென்னையில் இருந்த ஒருத்தர் தான் சார், ராமலிங்கம்னு சொல்லி ரொம்ப நல்லா பேசியிருந்தார் அப்போ என்னோட.
ம் ம் ம்
நானும் அவரோட பேசி ஊர் புதனெல்லாம் கேட்டு அவரெல்லாம் கேட்டு இவங்களோடய பேசி நல்லா டைம் எடுத்தார்.
ம்
நம்ம செஸ் ஹர்ஷப் செஸ் நம்ம பெருமை, வேர்ல்ட் செஸ் ஒலிம்பியா.
ம் ம்
இது லோசி அடிக்கடி மூவிஸ்ல வரும் இந்த இடம்.
ஓ.
இது என்ன மேம்பாலம் இது?
இது மெட்ரோ தான் சார்.
மெட்ரோ. ஆ மேலே மெட்ரோ.
நீளமாக
மெட்ரோ டிக்கெட் அட்வான்ஸாக புக் பண்ணுமா?
இல்லை சார், போயிட்டு நம்ம போய் அப்படியே போயிட்டு வெளில வரலாம் சார்.
தேவையில்ல, சும்மா போயிட்டு.
அடுத்த டைம் நீங்கள் வந்தீங்கன்னா டி நகரில் மெட்ரோ வந்துடும் சார்.
ஆ இப்போ இருக்குது.
இந்த தான்.
ஆ இங்கே இருக்கு, இப்போ வரும்.
ம்
அம்பேத்கர் சொந்த ஊரே சென்னை தானே?
ஆ செஞ்சி சார்.
செஞ்சி,
ம் Tiruvannamalai Senji sir.
செஞ்சி Tiruvannamalai. Right right.
லவ்ஸ் இண்டே தைப்பூசம் இங்கே.
ஆ, இந்த தைப்பூசம் தான்.
ம்
ஆமாம் ஆமாம்.
தைப்பூசம் என்ன செய்வாங்க இங்கே?
இங்கே வேல் அழகுலாம் குத்துவாங்க சார், அழகு குத்துவாங்க.
ஆ ம்
அப்புறம் ஊ அதான் ஊசி பூ, இது ஊசி முருகர் இப்போ முருகருக்கு இன்றைக்கி திருவிழா சார்.
முருகன் கோயிலில் தான் ஸ்பெஷல் அது. மலேசியாண்டே களைகட்டும்.
தமிழ் ஆ மலேசியா.
மலேசியா தான் தைப்பூசம்.
ம்.
இங்கே பழனி செம்ம சார். பழனி பழனி அதே போல் இது திருச்செந்தூர் ஆறுபடை ஃபுல்லாக நாலு ஆறுமே நல்லா இருக்கும் சார்.
ஆ பழனி, திருச்செந்தூர், ஆறுபடை வீடெல்லாம் நல்லா இருக்கும். என்ன?
மதுரையும் செம்ம பிஸியாக தான் சார் இருக்கும்.
ஆ திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் ஆர்மி ஃபுல்லாக
ஆ இது ஆமி தான் உள்ள என்ன? இந்த விஜய் அரசியலுக்கு வருவாரா?
ஆ கன்ஃபார்ம் வந்துடுவார் நினைக்கிறேன் சார்.
வந்த வெளில வர சிஎம் தான்.
ம் வந்துடுவார் நினைக்கிறேன். ஆகிறதுக்கு ட்ரை கன்ஃபார்ம் இருக்கலாம், சான்ஸ் இருக்குது சார்.
ம் அது இருக்கா?
என்னென்னா ஏ டிஎம்கே இப்போ ஏடிஎம்கே ஒழிஞ்சு போச்சு.
ம் ம்
டிஎம்கே வந்து எனி டைம் இப்போ வந்து இப்போ அவன் பையன் வந்துட்டான், அவர் சிஎம் ரெடியாக இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து அவங்க பையனை சின்ன பையனே அவங்க இப்போ பையன் அந்த பையன் மாநாடுக்கு வந்தான். இவங்க பையன்
யாரு? உதயநிதி பையனா?
உதயநிதி பையன் வந்து மாநாடுக்கு வரான்.
ஆ
இந்த இப்போ சேலத்தில் வச்சாங்களே சார் மாநாடு.
கடைசியாக நடந்த மாநாடா? ஓகே ஓகே.
ஆமாம் சார், இருபத்தி ரெண்டாந்தேதி இருபத்தி ஒன்றாந்தேதி வச்சாங்க.
இப்போ பரம்பரை சொத்தாக்கிடுவாங்க.
ஆ நாலாவது தலைமுறை அப்படி போட்டு போடுறான் சார்.
போடுறாங்களா? போட்டு வாங்கிட்டாங்களா?
ஆ போடுறானுங்க, பேப்பர்லேயே போடுறானுங்க, நாலாவது தலைமுறைன்னு சொல்கிறானுங்க.
ஆஹா
அப்போ என்னது இது? நம்ம மனுஷனு வந்து எனி டைம் இவங்களே இருந்தால் எப்படி சார்? அப்புறம் கட்சி இருக்கிறவங்களும் அதே போல் பண்ண மாட்டானுங்க சார்.
அதான் அவங்க குத்தகைக்கு எடுத்துருவாங்க. அதில் கட்சியில் இருக்கவங்க யாரும் பேச மாட்டாங்களே என்ன?
ஆ அந்த இதையே வந்து நேரு இருக்கிறாரு திருச்சியில், பொன்முடி விழுப்புரத்தில்.
ம் ம் ம்
ஆனால் இவங்க ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க பெரிய பொலிட்டிக்கல் ஆளுங்க, ஸ்டாலினோட பெரிய ஆள். ஆ அவங்க பேசுனாங்கன்னா கம்பல்சரி ஸ்டாலின் கம்மி ஆகிடாரு.
ம்
இவங்க உதயநிதி ஸ்டாலின் சிஎம் ஆகுனா அப்புறம் இவங்களாம் சீனியர் பிளேயர் பேசுகிறாங்க சார்.
அதான் அதான் அவங்க அதுக்கேற்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணி கொண்டு வராங்க என்ன செகண்ட் தேர்டுன்னு.
ம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரானுங்க. அப்படியே இவனுக்கு பதவி கொடுத்தா இவன் பையன் அப்படியே நைஸாக அப்படின்னு கேட்குறான்.
ம் அதான் அப்போ இப்போ இப்போ Tamil Nadu பொறுத்தவரை வேறு பார்ட்டிக்கு சான்ஸ் இல்லை தானே?
ஆமாம் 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 சார், ஆமாம் சார்.
டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு தான் மாறி மாறி. இப்போ அதால் ஒரு மாற்று சக்தியாக வருவார் சர்க்கார்.
வர மாட்டேன் சார்.